அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, PGTRB அலகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் கம்பரின் பாடல்களோட மூன்றாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். 21லிருந்து 30 வரையிலான பாடல்களை இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். 21வது பாடல் 20வது பாடலோட தொடர்ச்சி மாதிரி கொடுத்துருக்கிறதுனால இதுவும் அது அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. 20வது பாடல் இதற்கு முந்தைய காணொலியில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். 21வது பாடல், அரசன் அனங்கன் அச்சுதன் முற்றத்து அரசு அவதரித்த அன்னாள் முரசதிர கொட்டிவிடும் ஓசையினும் கோவேந்தர் காற்றலையை வெட்டிவிடும் ஓசை மிகும். அரசர் அவதரித்த அந்நாள் மன்னரது பிறந்த நாளில் முரசு அதிர கொட்டிவிடும் ஓசையினும் பேரிகை முழங்கும்படியாக அடிக்கும் ஓசையை காட்டிலும் அரசன் அனங்கன் அச்சுதன் முற்றத்து குற்றமற்ற அச்சுத மன்னன் வாசலில் கோவேந்தர் கால்தலை பெரும் மன்னரது கால்களில் பூட்டிய விலங்கை வெட்டிவிடும் ஓசை மிகும். அந்த விலங்குகளை வந்து அடித்து உடைத்து தரித்திருக்கின்ற சத்தமே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த காலத்தில் வழக்கம் இருந்துச்சு, போர்க்களத்தில் தோற்று போன பகை மன்னர்கள் கால்களில் விலங்கு பூட்டி அவங்கள வந்து சிறைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்துச்சு. அரசனது பிறந்த நாளில் அந்த மாதிரியான சிறைப்பட்டவர்களை வந்து விடுதலை செய்வாங்க. அப்படி விடுதலை செய்கிறதுக்காக அவர்கள் கால்களில் கட்டி இருக்கக்கூடிய அந்த விலங்குகளை அடித்து உடைக்கிறாங்க. அந்த ஓசை எப்படி இருக்கா, அரசனது பிறந்த நாளுக்கு முழங்கக்கூடிய பேரிகையின் ஓசையை விஞ்சி நிற்கிறது அப்படின்னா அப்போ எவ்வளவு பகைவர்களை அவன் வந்து சிறைப்படுத்தியிருக்கணும் அப்படின்னு அவனது பெருமையை இதில் பேசுகிறார் கம்பர். 22வது பாடல், அப்படிப்பட்ட அரசன் பவனி வர்றான். அவன் பவனி வருவதை கண்ட பெண்களின் கூற்றாக இந்த பாடலை சொல்கிறாங்க. அந்த பெண்கள் வந்து தனது தாயாரிடம் சொன்னதாகவும் இந்த பாடல் அமையுது. தலையவிழ் நான்மாலை தாயரே ஆவி கலையினுமென் கண் திறந்து காட்டேன் வளைகொடுபோன் வன்கண்ணன் மாவிசையன் மால் யானை தன்னோடு வந்தேன் கண் புகுந்தான் இனி. தலையவிழ் நான்மாலை தாயாரே முறுக்கு நெகிழ்ந்த அன்று தொடுத்த பூமாலையைச் சூடிய அன்னை மாறே வளைகொடுவோம் எனது உடம்பை மெலிவித்து என் வளையல்களை கழலும்படியாக செய்த வன்கண்ணன் கொடியவனாகிய மாவிசையன் என்பவன் மால் யானை தன்னோடும் வந்து மயக்க மிகுந்த யானையிலேறி வந்து என் கண் புகுந்தான், என் கண்களில் புகுந்து கொண்டான். ஆவி கலையும் எனது உயிரை போக்கினும் என் கண் திறந்து காட்டேன், என் கண்களை விழித்து அவனை உங்களுக்கு தெரியும்படி நான் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தலைவி பார். அந்த காதல் எனக்குள்ளே தான் இருக்கும், அந்த காதலை நான் வெளிப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி தலைவனது பெருமையை தலைவி பாடுற மாதிரியான பாடல் இது. 23வது பாடல் வாணன் வீரத்தை புகழ்ந்து பாடியது. வாட்டானை தென்னவர்கோன் மாகதற்கு தோற்ற செய்தி கேட்டானாம் தீங்குரலும் கேட்டதற்பின் நாட்டம் பொருந்தாய் இரவழியான் பொன்முடியை சாய்த்து அங்கிருந்தான் இனி என்னாகும் என்று. வாழ்த்தானை வாளாயுதத்தை தரித்த சேனையை உடைய தென்னவர்கோன் பாண்டிய நாட்டினருக்கு தலைவனானவன் என்ன பண்ணானா மாகதற்கு தோற்ற செய்தி மகத நாட்டு மன்னனாகிய ஏகாம்ப வாணனானனுக்கு தோற்றுப்போன சங்கதியை நாட்டம் பொருந்து ஆயிரம் விழியான் கேட்டான். கவலையோடு கூடிய கண்களால் ஒரு கண்ணில் ஆயிரம் கண்ணனாகிய இந்திரன் கேள்விப்பட்டான்.
அத்தீம் குரலும் கேட்டதற்பின் அத்தி செய்தியை கேட்டதற்கு பின்பாக பொன்முடியை சாய்த்து தனது அழகிய தலையை சாய்த்து இங்கு என்னாகுமோ என்று, இந்த விண்ணுலகில் அவன் வந்தால் என்னாகுமோ என்று பயந்து அங்கு இருந்தான். அந்த உலகத்திலேயே அவன் தங்கிவிட்டான். பூ உலகுக்கு வரவே இல்லை, அங்கேயே தங்கிட்டான். இப்போ இந்திரனே பயப்படக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பெற்றவன் இந்த மன்னன் அப்படின்னு சொல்லி அந்த மன்னனது பெருமையை சொல்கிறாங்க. 24வது பாடல் திருவிடை மருதூர் தாசிகளை சிறப்பித்து பாடியது. திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய சிவன் அடியார்களாக இருக்கக்கூடிய அந்த தாசி பெண்களை வாழ்த்தி கம்பர் பாடின பாடல் தான் இது. வாசமலர் மடந்தை போல்வார் மருதவனத்து ஈசன் அடியார் எழுபதின்மர் நேசத்து இரவலர் மேநீட்டுவர் கையிரண்டு ஈண்டு உலகையாலும் புரவலர் மேநீட்டுவர் பொற்றாள். மருதவனத்து திருவிடை மருதூரில் உள்ள வாசமலர் மடந்தை போல்வார் மனம் பொருந்திய தாமரை பூவில் வீற்றிருக்கும் திருமகளை போன்றவர்களாகிய ஈசன் அடியார் எழுபதின்மர். திருவிடைமருதூர் சிவபெருமான் கோவிலுக்குரிய தாசிகள் 70 பேரும் நேசித்து அன்பாய் இரவலர் மேல் கை நீட்டுவர். ஐயம் எடுப்பவர்களுக்கு அமுதளிக்கும் பொருட்டு தங்கள் கைகளை நீட்டுவர். அதனால் அந்த 70 பெண்களோட கைகளும் இடையறாது நீண்டு கொண்டே இருக்குமா. இரவலர்களுக்கு கையை நீட்டக்கூடிய அளவுக்கு அன்பானவர்கள். ஈண்டு உலகையாளும் புரவலருக்கு இவ்வுலகை ஆட்சி புரிகின்ற மன்னர்களுக்கு புன்தாள் நீட்டுவர், தனது அழகிய அடிகளை காட்டுவர். அப்போ பாரு, அரசனுக்கு வந்து அவங்க வந்து கால்களை நீட்டுவாங்களாம், இரவலர்களுக்கு கையை நீட்டக்கூடிய அளவுக்கு அழகிலும் ஈகை குணத்திலும் சிறந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட சிறப்பை வந்து கம்பர் பாடுறார். அடுத்தது 25வது பாடல். கம்பர் கற்றுச் சொல்லி மா உறங்கின புல் உறங்கின வண்டுறங்கின தண்டலை கா உறங்கின வெங்கண் மானிரு கண்ணுறங்கில இளையகோ கோ உறங்கு கடைத்தலை குல தீப வல்லைக்கு தட்டிவாய் ஆ உறங்கு புகாரஞ் ஜலவல வஞ்சலனம் அடுக்குமே. பாடல் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. கோ உறங்கு கடைத்தலை குலதீப அரசர்கள் அதை தூங்குகின்ற முற்றத்தை உடைய அரசர் கூட்டத்திற்கு விளக்கு போன்றவனே அப்படிங்கிறாங்க. அதாவது அரசர்களுக்கு விளக்கு போன்றவனே அப்படிங்கிறாங்க. வல்லை குதட்டி வாய், வல்லை கொடியை வாயில் அசை போட்டு கொண்டு ஆ உறங்கும் பசுக்கள் தூங்குகின்ற புகார் காவிரி பூம்பட்டினத்தில் இருக்கும் அஞ்சல மணக்கவலையற்றவனே. மா உறங்கின விலங்குகள் தூங்கின, புல் உறங்கின பறவைகள் தூங்கின்றன, வண்டுறங்கின வண்டினங்கள் தூங்கின, தன் தலை கா உறங்கின குளிர்ந்த நிலமுடைய பொழில்கள் தூங்கின, எங்கள் மான் எங்கள் மகளோ இரு கண் உறங்கில இரண்டு கண்ணும் உறங்கி விழித்திருக்கின்றாள் ஐயோ பரிதாபம் அஞ்சல் என்ன அடுக்குமே, நீ அவளை பயப்படாதே என்று சொல்லுதல் பொருத்தமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு தாய் பாடுற மாதிரியான பாடல் தான் இது. எல்லாமே தூங்கிருச்சு, என் மகள் மட்டும் உறங்காமல் இருக்கிறா. அதுக்கு காரணம் யாரு? நீ தான். நீ எப்படிப்பட்டவனா?
அரசர்கள் தூங்குகின்ற முற்றத்தை உடைய அரச கூட்டத்திற்கு விளக்கு போன்றவன் நீ. இத்தனை பெருமையுடைய நீ வந்து என் மகளின் தூக்கத்தை பறித்து போகிறது நியாயமா அப்படின்னு சொல்லி அவ கேட்கிறான். 26வது பாடல். நில்லாத பல்லும் பறிபட்ட கூந்தலும் நீண்ட கரி பொல்லா வழுக்கு புடவையுமாய் வெகு பூச்சியம் போய் செல்லா பணத்துக்கு தேனூட்டும் மற்று தியங்கியொன்றும் இல்லாத பாவிதனக்கு யார் துணை பொன்னீர் ஆட்டினமே. நில்லாத பல்லும் அசைந்து விழக்கூடிய பல்லும், பறிபட்ட கூந்தலும் மயிர் பறிப்பட்ட மொட்டை தலையும், நீண்ட கரி பொல்லா அழுக்கு புடவையுமாய் கரி நிறமுள்ள மிகுந்த அழுக்குடைய நெடுநாள் துவைக்கப்படாத சேலையை உடையவளாய் வெகு பூச்சியம் போய் மதிப்பிழந்து செல்லா பணத்திற்கு தேட்டு செல்லா காசினை மாற்ற தேடுபவளாய் ஊனுமற்று உணவில்லாது தீயங்கி ஒன்றுமில்லாத பாவி தனக்கு தளர்ந்து யாதும் கைப்பொருளில்லாத ஏழைக்கு துணையார் துணையார் யார்? யாருமே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? பொன் ஆட்டினமே அழகிய நெசவு கருவியாகிய ராட்டினமே அவளுக்கு துணையாகும் அப்படிங்கிற. தொழில்தான் கை கொடுக்கும், வேற யாரும் கை உணவு துணைக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறார். 27வது பாடல். சோழ ராஜனிடத்தில் கம்பர் போன போது அரசர் எதிர்கொண்டு ஏழடி வந்து மரியாதை செய்தான். அப்போது பாடியது பாடல் பாருங்க. பருந்தும் சூர்பேயும் பன்மிருகம் சென்னாய் கொடிக்கழுகும் இத்தனையும் கூடி வடிவுடைய கோமான் களப்பாளன் கொல்யானை போமாறு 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 போம். என்ன சொல்றாரு பாடல்? வடிவுடைய கோமான் களப்பாளன், நல்ல தோற்றமுடைய அரசனாகிய சோழனுடைய கொல்யானை எதிரிகளை உயிர் போக்கும் யானையானது போமாறு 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 செல்லும் வழிகளெங்கும் விடாது தொடர்ந்து படுபருந்தும் பெரிய பருந்துகளும் சூர்பேயும் பயத்தை உடைய பேய்களும் பயத்தை விளைவிக்கக்கூடிய பேய்களும் பல்மிருகம் சென்னாய் சென்னாய் முதலிய பல விலங்குகளும் கொடி கழுகும் காக்கைகளும் கழுகுகளும் இத்தனையும் கூடிப்போம், இவைகள்லாம் ஒன்றாக கூடிப்போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட எதிரிகளுக்கு அச்சத்தை தரக்கூடியவன் ஆற்றல் பொருந்தியவன் நீ அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்துறார். 28வது பாடல். அன்றையிலும் வையம் அகன்றதோ வல்லவென்று குன்றெடுத்து நீ திருத்தி கொண்டாயோ என்றும் அடைந்தாரை காக்கும் அலங்கா துங்கா நடந்தாயோ நாளாரடி. என்றும் அடைந்தாரை காக்கும் அகலங்கா துங்கா, எப்போதும் தன்னை சேர்ந்தவர்களை காப்பாற்றுகின்ற குற்றமற்றவனே சிறப்புடையவனே. அன்றையிலும் வையம் அகன்றதோ, முன்னாளிலும் நில உலகம் அதிகமாக இப்போது அகலமாயிற்றா. ஏற்கனவே உலகம் படைக்கப்பட்டப்ப எவ்வளோ அகலம் இருக்கோ அப்படி தானே இருந்துச்சு, இப்போ அதிகமாயிருச்சோ என்னன்னு கேட்குறாரு அந்த உலகின் அகலம். அல்ல என்று குன்றெடுத்து நீ திருத்தி கொண்டாய், அப்படி உலகம் அகலமாகவில்லை என்று நீ மலைகளை எடுத்து எறிந்துவிட்டு நீ நிலத்தை அதிகப்படுத்தி கொண்டாயோ. இப்போ நிலத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு வழி இருக்குல்ல, அந்த வழியை தான் நீ செஞ்ச. மலையெல்லாம் நீக்கிட்டால் உலகம் அதிகமாக அகலமாயிடும்.
நாலாறு அடி நடந்தாயோ, 10 அடி தூரம் அல்லது 24 அடி தூரம் நடந்து வந்தாயோ அப்படின்னு சொல்லி அவனது ஆற்றலை வந்து சிறப்பித்து பாடுறார். அடுத்து 29வது பாடல் ஆரை நகலிருக்கும் வாணனை புகழ்ந்து பாடியது. பேரரசர் தேவிமார் பெற்ற மதலையர்த்தம் மார்பலங்க கண்டு மகிழ்வாரே போர்புரிய வல்லான அலங்கன் வாணன் திருநாமம் எல்லாம் எழுதலாம் என்று. பேரரசர் தேவிமார் பெருமன்னருடைய தேவிகள் பெற்ற மதலையர்த்தம் தாங்கள் ஈன்ற பிள்ளைகளை உடைய மார்பு அகலம் கண்டு மார்பினுடைய விசாலத்தை பார்த்து தனது மகனோட இளவரசனோட போர்ப்புரிய வல்லான் அகலங்கன் வாணான் யுத்தத்தின் திறம் படைத்த களங்கமில்லாதவனாகிய ஏகாம்ப வாணனுடைய திருநாமம் எல்லாம் திருப்பெயர்கள் எல்லாவற்றையும் எழுதலாம் என்று அவர்கள் மார்பில் எழுதக்கூடுமென்றெண்ணி மகிழ்வாரோ மகிழ்ச்சி அடைவார்கள். அதாவது தோற்று போகிறதுக்காக அவங்க வருந்த மாட்டாங்களாம். அந்த அகன்ற மார்பில் ஏகாம்பவனன் பேரை வந்து நாங்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லி அவங்களாம் மகிழ்வாங்க. அப்படிப்பட்ட வீரம் நிறைந்தவன் அப்படின்னு சொல்லி அவன் வாணனோட பெருமையை வாழ்த்துறார். 30வது பாடல் பாருங்களேன். உலைக்குரிய பண்டம் உவந்திறக்கச் சென்றால் கொலைக்குரிய வேலம் கொடுத்தான். தலைக்குரிய வானார் கோனாரை மகதேவனும் இந்த பானானே என்ன பகை, பானானோடு என்ன பகை. இந்த பானான் இந்த பாட்டு வல்லவன் உலைக்கூறிய பண்டம் உவந்து இறக்கச் சென்றால் சமையலுக்கு வேண்டிய சரக்காகிய அரிசியை பிரியப்பட்டு ஏற்பதற்கு போனால் தலைக்குரிய வாணர்கோன் தலைமையிடத்தில் இருப்பதற்கு தகுதி வாய்ந்த ஏகாம்ப வாணன் என்னும் தலைவன் கொலைக்குரிய வேலம் கொடுத்தான். பகைவரை கொல்லக்கூடிய யானையை அளித்தான். இவன் போய் கேட்டது அரிசியை, அவன் யானையை கொடுத்துட்டான். ஆரை மகதேவனுக்கு ஆரையில் இருக்கும் அந்த பெருமானுக்கு இந்த பாணனோடு என்ன பகை, இந்த பாணனிடத்தில் என்ன விரோதம் இருக்கின்றது? நான் அரிசியை கேட்டால் எனக்கு அரிசியை கொடுத்துருக்கலாம் இல்லையா, என்ன சிறப்பு செய்கிறேன்னு எனக்கு யானையை கொடுத்துருக்கானே, என் மேலே அவனுக்கு அப்படி என்னதான் கோபம், ஏன் அவன் வந்து எனக்கு யானையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து வருந்தி பாடுற மாதிரி இருந்தாலும் வாணனோட வள்ளல் தன்மையை தான் சிறப்பித்து பாடுறார் கம்பர். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.